கல்லாங்குத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை அப்பளத்தில் எழுதி மாணவர்கள் சாதனை. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கல்லாங்குத்து ஊராட்சியில் ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். இதில் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய வகுப்புகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் உலக பொதுமறையான திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆசிரியர் ரெஜினா மேற்பார்வையில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அப்பளத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை எழுதி சாதனை படைத்துள்ளனர். மேலும் பள்ளி மாணவர்கள் திருவள்ளுவர் வேடம் அணிந்து திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
இன்று கல்லாங்குத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு பார்வையாளராக நான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அப்பளத்தில் வந்து உலக பொதுமறை நம்மளுடைய திருக்குறள் அத்தனை திருக்குறளையும் நல்ல சிறப்பாக மாணவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. இது உண்மையிலே நம்ம ஒட்டுமொத்த தொடக்க பள்ளியிலும் அதுவும் அரசாங்க பள்ளியில இது ஒரு புதுமையான ஒரு முயற்சி. இது எந்த பள்ளியிலும் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. இது மாதிரி கல்லாங்குத்து பள்ளியில பல புது புது முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. இவர்களுக்கு அடிப்படையிலே இந்த திருக்குறளை கொண்டு போய் சேர்க்கறதன் மூலமா அவங்க வந்து இன்னும் நல்ல மாணவர்களாக ஒழுக்கத்தோட இந்த சமுதாயத்துல கண்டிப்பா இருப்பாங்க.
ஏற்ப ஒவ்வொரு கல்வியாண்டிலும் மாணவர்களுடைய தனித்திறமைகளை கொண்டு வருவது என்னுடைய வழக்கம். அது ஒரு புதிய முயற்சியாக இருக்கும். அது திருக்குறள் சார்ந்ததாகவே இருக்கும். அந்த வகையில் மூன்று, நான்கு, ஐந்து வகுப்புகள் சார்ந்த மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் பயிற்சி கொடுத்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளை ஓலை போல் காட்சி தரக்கூடிய அப்பளங்களில் எழுதியிருக்காங்க. இது உலக பொதுமறையான திருக்குறளை தேசிய நூலாக வேண்டும் என்ற என்பதை வலியுறுத்துகிறேன்.